செலவே இல்லாத இந்த பொருளை அதிக காசை கொடுத்து எதுக்குங்க கடையில் வாங்கணும்? ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவில் ரொம்ப ஈஸியாக யார் வேணால் சட்டுன்னு உடனே பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸ்நாக்ஸுக்கே பஞ்சம் இருக்காது. கிலோ கணக்கில் குறைஞ்ச செலவில் செய்யலாங்க. recipe பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த அருமையான NenthranChips பண்ணுறதுக்காக நான் நேந்திரம் வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து காயாக தாங்க இருக்கணும், பழமாக இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து காயாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நேந்திரம் வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நேந்திரம் வாழைக்காயில் தான் நேந்திரம் சிப்ஸும் பண்ண முடியும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மூலையிலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தியில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு அதிலேருந்து அப்படியே உரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப செலவே இல்லைங்க. இது நீங்கள் கடையில் வாங்கினா ஒரு வாழைக்காவே இது உங்களுக்கு பத்து ரூபா தான் வரும். அவ்வளோ நம்ம மனநிறைவாக நம்ம வீட்டிலையே இது செய்யலாங்க. அதிகமான காசு கொடுத்து இதை நம்ம கடையில் வாங்குகிறோம், தேவையே இல்லைங்க. நம்மளே சூப்பராக பண்ணலாம். இந்த மாதிரி நான் எல்லாமே உரித்து எடுத்துட்டேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அம்மா தோட்டத்துதுங்க இது. இந்த மாதிரி சீவுற கட்டையை வச்சு நல்லா சீவிக்கோங்க. இந்த மாதிரி சன்ன சன்னமாக சீவிக்கோங்க. இது வந்து நீங்கள் கடையில் வாங்க, இது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இந்த சுற்றளவும் கம்மியாக இருக்குது, அதே மாதிரி லென்த்தும் கம்மியாக இருக்குது. இதுவே நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நான் சீவி எடுத்திருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாதாங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலை யூஸ் பண்ணலாம். சன்ஃப்ளவர் ஆயிலில் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. தேங்காய் எண்ணெயில் நல்லா மணமாக சுவையாக இருக்கும். நான் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கடாயில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப புகை வர அளவுக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. போட்டதுமே ப்ரௌன் கலர் ஆயிரும் chips. இப்போ வந்து ஒத்த ஒத்தையாக எடுத்து அப்படியே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படியே ஒட்டுக்காக எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்கிச்சுன்னா அது வந்து நல்லா முருவலாக உங்களுக்கு வறுபடாதுங்க. இது வந்து இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம். அந்த வாழைக்காய் வந்து எல்லா வாழைக்காவையும் உரிச்சிட்டு என்ன பண்ணணும், நேந்திரம் வாழைக்காய் தாங்க, எல்லாத்தையும் உரிச்சிட்டு தோலை உரிச்சிட்டு த அது முங்குற அளவுக்கு தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூனு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு இந்த உரித்து வச்சுருக்க வாழைக்காவை அதில் போட்டு நல்லா அழுத்தி விட்டு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் இதே மாதிரியே ஃப்ரை பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா உங்களுக்கு கடுக்கடுன்னு நல்லா மொறு மொறுன்னு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி வரும். அது தேவையே இல்லை, இந்த மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு நல்லா கடுக்கடுன்னு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுவே சூப்பராக தாங்க இருக்கும். நல்லா பொறு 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 பொறுன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ரெடி ஆயிருங்க. நல்லா அப்படியே முருகலாக ஆனதும் எடுத்துட வேண்டியதுதான். இதெல்லாம் போய் கடையில் வாங்கினோம் அப்படின்னா இரநூறு கிராமே உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு மேலே வரும். அதுவே நம்ம செஞ்சோன்னு வைங்க, நிறையா செய்யலாம். அதை விட செலவு கம்மியாக தான் நமக்கு ஆகும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் பண்ணும்போது வீடே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. கடையில் கூட உங்களுக்கு பியூரான தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணுவாங்களான்னு தெரியாது. நம்ம பண்ணாக்கா நம்ம வந்து நல்லா பியூரான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். அது வந்து ச உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயிலில் அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம கரைச்சி வச்ச உப்பு தண்ணியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிடுங்க. நல்லா அப்படியே சட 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 சடன்னு இதாகும். அதை இது அடங்குனதும் எடுத்துட வேண்டியது தான் எண்ணெயை வடிச்சிட்டு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துறேன். இது வந்து சுத்தமாக எண்ணெய் குடிக்காதுங்க. குழந்தைங்களாம் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கிலோ கணக்கில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, காற்று போகாத டப்பாவில் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மாத கணக்கில் வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்குமே நீங்கள் இதெல்லாம் கொடுக்கலாம். எண்ணெயும் குடிக்காது. இதெல்லாம் உடம்புக்குமே நல்லது தான். ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்ததுக்கப்புறம் நான் ரெண்டாவது அப்படியே டைரெக்டாக எண்ணெயிலேயே சீவி விட்டுக்கிறேன். இது வந்து சேஃப் கிடையாதுங்க அந்தளவுக்கு. நீங்கள் ரிஸ்க்கெல்லாம் எடுக்காதீங்க. நீங்கள் தட்டில் சீவி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் இந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த வே இன்னொரு தட்டில் கொஞ்சமாக இருக்குது இல்லைங்களா, அந்தளவுக்கு ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. அது போக தான் இது உங்களுக்கு இவ்வளோ காமிக்கிறேன் நான். அரை கிலோ கிட்டக்க எனக்கு கிடச்சிச்சுங்க. எண்ணெயும் பார்த்திங்கன்னா குடிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது ஊற்றின எண்ணெய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe யை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த recipe செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.